இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
புஷ்பா திரைப்பட காட்சிகளை மிஞ்சும் வகையில் கார்களில் செட்டப் செய்து கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். தெலுங்கானா மாநிலம் சூர்யாபேட்டை பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக சென்ற மூன்று கார்களை தடுத்து நிறுத்திய போலீசார் அவற்றில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். தொடர்ந்து போலீசாருக்கு காரில் எதுவும் கிடைக்காத நிலையில் கஞ்சா வாசனை மட்டும் வந்துள்ளது. தொடர்ந்து கார் பாகங்களை பிரித்து போலீசார் சோதனை மேற்கொண்ட நிலையில் பம்பர், லக்கேஜ் ஹோல்டர் உள்ளிட்ட பகுதிகளில் தனி அறைகள் அமைத்து கஞ்சா கடத்தியது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து ஏழு பேரையும் கைது செய்த போலீசார் கார்களுடன் சேர்த்து அதிலிருந்த நூற்று பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேட்டூர் அணையில் தொடர்ந்து நூறு அடிக்கும் மேலாக நீரிருப்பு உள்ளதால் சம்பா சாகுபடிக்கு முழுமையாக நீர் திறக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு டெல்டா மாவட்ட விவசாயிகள் மத்தியில் எழுந்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று அடியாகவும் நீரிருப்பு எழுபத்து ஐந்து புள்ளி நான்கு ஏழு டிஎம்சியாகவும் உள்ளது. அணைக்கு வினாடிக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்து ஒன்பது கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருவதால் நாகை, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வயல்களில் நீர் தேங்கி நெற்பயிர்கள் மூழ்கியுள்ளது. இதனால் அணையிலிருந்து வினாடிக்கு நீர் திறப்பு ஆயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. அணைக்கு போதுமான நீர் வந்து கொண்டிருப்பதால் நீர் மட்டமும் உயர்ந்துள்ளது. இதே நிலை நீடித்தால் டெல்டா சம்பா சாகுபடிக்கு முழுமையாக நீர் திறக்க முடியும் என அணையின் பராமரிப்பு பொறியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.